அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று எண்பத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் புஷ்கரார்த்த தீபபூர்வ பூர்வ மந்திரமேரு பரத்க்கட்சியலீத்ரிஜயந்தீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் கீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பயியகித்ரிஜயந்தீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ஹிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சேற்றஷியலீத்ரிஜயந்தீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றவிஷயஸ்ரீத்ரிஜயந்தீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சேத்திரஷியலீத்ரிஜயந்தி தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரத கஷ்யவிஷியகாலங்கரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷரார்த்திபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தவிஷியகாலீத்ரிஜயந்தீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக் கஷ் பவிஷியகால ஸ்ரீத்ரிஜயந்தீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு भरदक्षेत्रभविष्यकाले श्रीत्रिजयन्तस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमग